தளபதி கச்சேரி பாடலோட மேக்கிங்ல ஒளிந்திருக்கக்கூடிய பல விஷயங்கள் என்னன்றத வாங்க பார்க்கலாம். இப்போ ஓபனிங் ஃப்ரேம்ல அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேல போனீங்கன்னா லியோ, அப்படியே கீழே பாத்தீங்கன்னா முத்துப்பாண்டி ரைஸ் மில், அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா திருப்பாச்சி வெல்டிங் ஒர்க்ஸ், அப்படியே லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா குருவி பார்சல் சர்வீஸ், அப்படியே அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா துள்ளாத மனமும் துள்ளும் இசைக்குழு, அப்படியே கீழே பாத்தீங்கன்னா போக்ரி ஷாப், அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அஸ்கல் அஸ்கா நண்பன் திரைப்படம், அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஜேடி காலேஜ் மாஸ்டர் திரைப்படம், அப்படியே ரைட்ல இருக்கிறது லவ் டுடே பியூட்டி பார்லர், அப்புறம் பக்கத்திலேயே நேசமணி பெயிண்ட்ஸ், அதுக்கு கீழே நான் ரெடி தான் டி ஷர்ட் அப்படின்னு இது லியோ மீன் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா கீழேயே பாத்தீங்கன்னா சிவகாசி பட்டாசு கடை, அதுக்கு பக்கத்திலேயே திருமலை ஒர்க் ஷாப், இப்ப மேல பாத்தீங்கன்னா ஆலிஸ்வெல், அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா வெற்றிமாறன் ஹாஸ்பிடல், அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா வேலு ஸ்டோர் கில்லி திரைப்படம், அப்படியே மேல பாத்தீங்கன்னா ஹலமதி நகை கடை பெஸ்ட் படத்தை மென்ஷன் பண்ணிருக்காங்க, அதுக்கு பக்கத்துல பத்ரி பாக்ஸிங் கிளப், அப்படியே மேல பாத்தீங்கன்னா பிகில் ஃபுட்பால் கிளப், அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இல்தக சையா ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம், அப்படியே ரைட்ல போனீங்கன்னா பகவதி டீ ஸ்டால், அப்படியே கீழே பாத்தீங்கன்னா கத்தி போஸ்டர், அதுக்கு கீழே chocolate coffee I mean Leo காஃபின்னு mention பண்ணிருக்காங்க. அடுத்து பீஸ்ட் துணி கடை, கதிரேசன் கன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் தனலட்சுமி ஹோட்டல்ஸ், வரலாவா டிராவல்ஸ்னு நிறைய படத்தை இப்படி மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்ப பாடலோட முதல் லிரிக்ஸ்ல எங்க அண்ணா வி கச்சேரி அப்படின்றது எங்க அண்ணா விஜய் கச்சேரி, இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், இருந்தாலும் இந்த இடத்துல பதிவு பண்றேன். இப்போ ஃபார்ட்டி ஒன் செகண்ட்ல பாத்தீங்கன்னா தலைவா ஸ்டில் இருக்கு, அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ல ராயப்பன், பிகில், மைக்கேல் மூணு ஸ்டில்லுமே வருது. அதுலயே கத்தி, லியோ, மாஸ்டர், நண்பன், பகவதினு இதுலயும் சில படங்களை மென்ஷன் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த கலர் கிரேடிங் பிக்சர்ல கில்லி, துப்பாக்கி, கத்தி, தெரி, மெர்சல், தேவா, சச்சின், மாஸ்டர், லியோ, பீஸ்ட், அழகிய தமிழ் மகன், நண்பன், ஜில்லா, பகவதி, துள்ளாத மனமும் துள்ளும், காதலுக்கு மரியாதை, நினைத்தேன் வந்தாய், கோட்டு, அப்புறம் இந்த ஆடியோ லஞ்ச் ஸ்டில்ல போட்டு தலைவா ஸ்கெட்சில ரசிகன்ல இருந்து ஒவ்வொரு படத்தையும் மென்ஷன் பண்றாங்க. ஆனா அந்த ஸ்பாட் வந்து தளபதி விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பாட்டாவும் காட்டுறாங்க. ஆனா அதே நேரத்துல மாஸ்டர் பிரச்சனை அப்போ மக்கள்லாம் கொண்டாங்கல்ல அந்த மாதிரி பிளேஸாவும் இருக்கு. ஏன்னா அதுல செல்ஃபி ஸ்டில் இருக்கு. அடுத்து லிரிக்ஸ்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆவோ டுகெதர் பையா பையா ஹிந்தி ரசிகர்களுக்காக, சாதி பேதம்லாம் லேதையா தெலுங்கு ரசிகர்களுக்காக, அடுத்து நீங்கள் சிநேகம் போல் அப்படின்னு மலையாள வேர்டை மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்புறம் அண்ணன் கண்டிலா ஓச்சையா அப்படின்னு கன்னட வேர்டையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்புறம் தளபதி நடந்து வர இந்த ஒரு போர்ஷன்லயே பல படங்கள் அடங்கியிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து வேற எதனா உள்ள இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.